அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சுபிட்சத்தை பெருகும் தை மாத சங்கடகர சதுர்த்தி நாட்களில் செய்ய வேண்டியவை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு திதி நட்சத்திரம் விரதம் இருந்து வழிபடுவதற்கு ஏற்றதாக இருக்கும். அப்படி விநாயகப் பெருமானின் அருளை பெறுவதற்கும் வழிபாடுகளை செய்வதற்கும் ஏற்ற திதியாக சொல்லப்படுவது சதுர்த்தி திதியாகும். தேய்பிறையில் வரும் சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி என குறிப்பிடப்படுகிறது. இது துன்பங்களை போக்கும் விரதமாகவும் பார்க்கப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி அன்று விரதம் இருந்து வழிபடுவதால் வாழ்வில் நன்மைகள் பெருகும். அந்த வகையில் தை மாதத்தில் வரும் சங்கடகர சதுர்த்தி மிகவும் விசேஷமானதாகும். தை மாதம் பெருக்கத்திற்கான மாதம் என்பதால் இந்த மாதத்தில் வரும் சங்கடகர சதுர்த்தியும் பெருக்கத்தை கொடுக்கும் விரத நாளாக கருதப்படுகிறது. இந்த நாட்களில் நீங்கள் இந்த திதிகளில் நான்காவது திதியாக வரும் சதுர்த்தி திதி முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்குரியதாகும். மாதத்தில் இருமுறை வரும் சதுர்த்தி திதிகளில் தேய்பிறையில் வரும் சதுர்த்தி திதியை சங்கடகர சதுர்த்தி என கொண்டாடுகிறோம். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அதை வேரோடு அறுத்து எறியக்கூடிய விரதம் சதுர்த்தி விரதமாகும். இதனால் விநாயகரின் அருளை வேண்டி பலரும் தங்கள் துன்பங்கள் தீர சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்து வழிபடுவது பழக்கத்தில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் வரும் முதல் சதுர்த்தி திதியாக இந்த சங்கடகர சதுர்த்தி வருகிறது. அதுவும் தை மாதத்தில் வரும் சங்கடகர சதுர்த்தி திதியாக சக்தி வாய்ந்த திதியாகவும் வருகிறது. இந்த ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமையான சங்கடகர சதுர்த்தி நாளாக இந்த நாட்கள் கொண்டாடப்படுகிறது. ஜனவரி பதினேழாம் தேதி காலை ஆறு முப்பத்தாறு மணிக்கு துவங்கி ஜனவரி பதினெட்டாம் தேதி காலை ஆறு ஐம்பத்தி எட்டு மணி வரை இந்த சதுர்த்தி திதி உள்ளது. சதுர்த்தி வழிபாட்டினை மாலையில் தான் மேற்கொள்ள வேண்டும் என்பதால் ஜனவரி பதினேழாம் தேதியை நீங்கள் ஜனவரி மாதத்தின் சங்கடகர சதுர்த்தி நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு வழிபாடு நடத்த வேண்டும். விரதம் இருப்பவர்கள் ஜனவரி பதினேழாம் தேதி சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகர் பெருமானை கட்டாயம் வழிபடலாம். விநாயகர் பெருமானை வழிபடுவதால் துன்பங்கள் தடைகள் நீங்கி இன்பங்களையும் வெற்றிகளையும் செல்வ வளத்தையும் அளிப்பவர் என்பதால் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்தால் விநாயகரின் அருளையும் அளவில்லாத நலன்களையும் பெற முடியும். சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் விநாயகருக்கு பிரியமானவர்களாக மாறுவார்கள். வளர்ச்சி, அமைதி, ஒற்றுமை ஆகியவற்றை அளித்து விருப்பங்களை நிறைவேற்றி தருவார் விநாயகர் பெருமான். சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பதால் உடல், மனம், ஆன்மா ஆகியவன சுத்தமடைகிறது. இந்த நாட்களில் கட்டாயம் விநாயகர் பெருமானை நினைத்து விரதம் இருங்கள். சங்கடகர சதுர்த்தி அன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு விநாயகரின் அருளை பெற வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்கிறோம். விநாயகருக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும். பகல் பொழுது முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். மாலையில் விநாயகருக்கு விருப்பமான மஞ்சள் நிற மலர்கள் சுற்றி பழங்கள், மோதகம், கொழுக்கட்டை, இனிப்புகள் போன்றவற்றை படைத்து வழிபட வேண்டும். மாலையில் விநாயகருக்கு நெறிப்படும் அபிஷேகம், அலங்கார பூஜைகள் முடிந்த பிறகு சந்திர தரிசனம் கண்ட பிறகு விநாயகரை மனதார வணங்கிய பிறகு பிரசாதத்தை சாப்பிட வேண்டும். விரதம் நிறைவு செய்ய வேண்டும் என நினைக்க நினைக்கிறேன். அடுத்ததாக மாலையில் விநாயகருக்கு விளக்கேற்றி வைத்து சங்கடகர சதுர்த்தி மந்திரங்களை சொல்ல வேண்டும். இருபத்தி ஏழு ஐம்பத்தொன்று நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் இந்த மந்திரத்தை சொல்வதால் துன்பங்கள், கஷ்டங்கள், தடைகள் நீங்கி சுபிட்சம் வாழ்க்கையில் வளர்ச்சி ஆகியவை கிடைக்கும். விநாயகர் வழிபாடுடன் இந்த மந்திரங்களை சொல்வது மிகவும் விசேஷ மிகவும் விசேஷமானதாகும். இந்த மந்திரங்களை தினம் காலையில் மற்றும் மாலையில் சொல்லுவது மிகப்பெரிய பலனை தரும். அந்த மந்திரமாக ஓம் கிரீம் கிளீம் கிளாம் கணபதியே நமக வரத ஸ்வராம் ஜனனமே வசமாய ஸ்வஹ அந்த சக்தி வாய்ந்த விநாயகர் மந்திரமாக பார்க்கப்படுகிறது. அடுத்த சக்தி வாய்ந்த மந்திரமாக ஓம் கிரீம் கிரீம் கிளாம் கிளாம் கம் தோரண கணபதியாய சக்கரவர்ணய கர்த்தாய சகலா சித்திகிராய ஸ்வர்ணஜன வசீகரணாய ருணுமோஜன வல்பாய கிரீம் கம் கணபதியே ஸ்வாக என்ற மந்திரத்தை கண்டிப்பாக உச்சரித்து இந்த நாட்களில் அனைத்து விதமான சுபிட்சத்தையும் பெற்று பெருமகிழ்ச்சி அடையுங்கள். முக்கியமாக இந்த தை மாதத்தில் வரும் இந்த சதுர்த்தி திதி மிகவும் பெருக்கத்தை ஏற்படுத்தும். ஆதலால் உங்கள் பணத்தை பெருக்கெடுத்து செய்ய இந்த சதுர்த்தி திதியில் விநாயகர் வழிபாடு மிகவும் விசேஷமானதாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.